திமுக ஸ்டாலினுடைய அரசை தட்டி எழுப்புகிற வகையிலே பாரத பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்பதற்காக எழுச்சி. என் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம் வழங்கினாரே, அந்த தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டம் பெண்களை ஊக்குவிப்பதற்காக அந்த திட்டத்தை எங்களோடு சேர்த்து உங்க பிள்ளைகளுக்கு சேர்த்து தான் நாங்கள் கேட்டோம். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை தந்தார். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் குடி மராமத்து திட்டத்தை தந்தார். எல்லாத்தையும் நீங்க ரத்து செய்துட்டீங்க. ரத்து செய்வதற்கு என்ன காரணம்? அரசியல் காழ்ப்புணர்ச்சி. மக்களிடத்தில் நம்பிக்கை பெற்றிருக்கிற திட்டத்தை நீங்கள் ரத்து செய்துவிட்டு இந்த பாலத்தை கட்டுங்கள் என்று சொன்னால் ஒரு சர்வாதிகார போக்கோடு கைது என்று சொல்லுகிறீர்கள். காவல்துறை அன்பர்களே, நண்பர்களே, கைது செய்த இந்த வாகனத்தை நீங்கள் அணிவகுத்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அம்மாவின் பிள்ளைகள், எடப்பாடியார் பிள்ளைகள் பின்வாங்க மாட்டோம் என்பது இது மக்களுக்கான பிரச்சனை. சட்டமன்றத்தில் எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அர்ஜுனனுடைய வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பை போல எதிரிகளை தூள் தூளாக நொறுக்குகிற கேள்விகள். மேலூரிலே டங்ஷன் பிரச்சனை, மேலூர் தொகுதியிலே மதுரை மாவட்டத்திலே டங்ஷன் பிரச்சனை. இந்த அரசு பத்து மாத காலம் என்ன செய்தது என்று கேள்வி கேட்கிற போது ஸ்டாலின் அவர்கள் வளவளா கொலா கொலா என்று சொல்கிறார். உடனே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் எழுந்து கேட்கிறார்கள். நான் சுருக்கமாக கேட்கிறேன். இந்த டெண்டர் விட்டதற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கூடிய சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருத்த
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்த ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
திருச்சி மக்களுக்கான போராட்டம்.
திருச்சி மக்களுக்கான போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திருச்சி மாநகர
அவர்களே, சுரேஷ் குப்தா அவர்களே, ரோஜர் அவர்களே, வெல்லமண்டி ஜி சண்முகன் அவர்களே, ஏர்போர்ட் விஜய் அவர்களே, என் எஸ் பூபேந்திர பூபேந்திரன் அவர்களே, எம் ஆர் ஆர் முஸ்தபா அவர்களே.
அதே போலவே மாநகராட்சியில் இருக்கக்கூடிய வார்டுகளிலே நடைபெறுகிற பணிகளெல்லாம் இங்கே மிகவும் மோசமான சூழ்நிலையில் சாலைகள் எல்லாம் இருப்பதை கண்டித்துத்தான் இன்றைக்கு நம்ம நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய கட்டளை கணக்கில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாம் தெய்வமாக வணங்குகிற பெண்களை பாலியல் வன்புணர்ச்சி செய்கிற அந்த செய்திதான் இந்த நான்காண்டு காலத்திலே திமுக அரசுடைய பரிசாக இருக்கிறது. செய்வதும் திமுக கட்சிக்காரர்களாக இருக்கிறார். இன்றைக்கு நீதிமன்றத்திலே நீதி அரசர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்?
போட்டோ அவர் பிடிச்சி இழுத்துட்டு அவருக்கு கையை பிடிக்காது. அவரு.